சிவமங்கலம். பகை அதை பகை, பகை அதை பகை, பகை உணர்வதை பகை, அகப்பகையை பகை. இங்கு யாரும் பகைக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது, யாருக்குள்ளும் இருக்கிறது. அது நம் அகப்பகையாய் அறியாமையாய் இருக்கிறது பாருங்கள். இங்கு நமக்கு பகைவனே இல்லை, இங்கு தீயவர்களே இல்லை. என் தனிவாதத்தில், அவரவர் தனிவாதத்திலும் அதுதான் உண்மை. இந்த பகை அப்படின்றது நமக்குள்ளதான் இருக்கு, அகப்பகையா இருக்கு. பகை உணர்வு கொள்ளுதல்ல, அந்த பகை உணர்வின்பால் தான் நாம் பகை கொள்ள வந்திருக்கிறோம். இங்கு நமக்கு பகைவர்களே இல்லை. அகற்றப்பட வேண்டியது பகைவர்களே இல்லை, தீயவர்களே இல்லை. அகப்பகையை அகத்தீமையை மட்டும்தான் நம்ம அகற்றணுமே தவிர இங்கு பகைவர்களோ தீயவர்களோ இல்லை. எல்லாம் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், ஒரு வீட்டு குடும்பத்து உறுப்பினர்களாய் இருக்கின்றீர்கள். அதை உணர்ந்தாலும் சரி, உணராது போனாலும் சரி, அதுதான் இந்த இயற்கை யாருக்கும் பொதுவாய் வைத்தது. அப்ப நமக்குள்ளார இருக்கிற அந்த பகை உணர்வின்பால் நாம் பகை கொள்ள வேண்டும். அதுதான் ஆதாரமா இருக்கு. யார் மீதும் பகை உணர்வோடு செயல்பட்டுறது அது அத்தனை எளிதானது இல்லை. ஆமா, மனதினுடைய மாபெரும் வீழ்ச்சி பகை, சினம், வஞ்சகம், இந்த நெஞ்சுரை நஞ்சு, இதெல்லாம் மனதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய பின்னடைவுகள். அந்த பகை தோன்றிட்டா அது அவ்வளவுதான். அவர்களால் எந்த விதமான நன்மைகள் இருந்தாலும், எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அதெல்லாம் காணவே சொல்லாது இந்த மனசு. அந்த ஒரு ஊசி முனை அளவு இருக்கிற அங்க அகப்பட்டுட்ட ஒரு சாதாரண சிறு பிள்ளையை அது ஊதி பெரிதாக்கிறோம். அதுவும் கிடைக்கலன்னா இது செயற்கையா செய்திரும். அந்த அளவுக்கு பகை உணர்வு விபரீதமானது. உங்களுடைய அகப்பகைபால் பகை கொள்ளுங்கள் என் செல்வங்களை. புறத்தை பகைக்க எவருமே இல்லை, மறந்து விடாதீர்கள். சத்தியம் சொல்கிறேன். உனக்குள்ளார ஒரு பகை உணர்வு அப்படின்னு ஒண்ணு இல்லாது போனால் உனக்கு இந்த உலகத்துல பகைவர்களே தோன்ற மாட்டார்கள். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். எல்லோருக்குள்ளும் ஒரு நல்லவன் உண்டு, எல்லோருக்குள்ளும் ஒரு கெட்டவன் உண்டு.
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னா குணம் குற்றம் இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றத்தை குறைத்து குணத்தினால் நிலை நின்றிருப்பவன் நம்ம அவனை தான் தேர்ந்தெடுக்க போறோம். அங்க நூறு சதம் குற்றம் இல்லாதவனை நூறு சதம் குணத்தினால் ஆனவனை நீங்க தேடி கண்டுபிடிக்கவே முடியாது. சுத்த பொன் சிலை செய்ய ஆகா. அந்த நிலை எழுத எழும்பொழுது அவன் ஒரு ஆழ்நிலை உரை நிலையில் உறைந்து உறைபனியாய் போவான். இந்த உலகத்தில் வாழ அடிப்படை தகுதி இழந்தவனாகி விடுவான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நாம் பகைக்க வேண்டியது அகப்பகையை தான். நமக்குள்ள இருக்கிற பகை உணர்வு போயிருச்சு அப்படின்னா நமக்குள்ளர இங்கு எதிரிகளே கிடையாதுன்னு சொல்றேன், பகைவர்களே கிடையாதுன்னு சொல்றேன். இதெல்லாம் இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா தோன்றவே மாட்டாங்களான்னா எதையும் உறுதியா சொல்வதற்கு இல்லை. அதுக்குதான் களம் மாற்று, காரியம் மாற்று, காலத்தை மாத்து, இதெல்லாம் எதுக்கு சொல்றது அப்படின்னா நம்ம செல்வோம், நம்ம நம்ம பயணத்துல செல்வோம். எந்த இடத்துல நீ ஒரு பகைவனையோ ஒரு தீயவனையோ தீர்மானித்து விட்டால் அங்க எதிர்கொள்ளும் ஆற்றல் உனக்குள்ளார தோன்ற தொடங்கிவிடும். அது அந்த வேலையை மட்டும்தான் செய்யும். ஆமா, உணவு தேடும் எறும்புகள் உணவு தேடுகின்றன. அங்கு போர்க்குணம் படைத்த எறும்புகளால் அது காக்கப்பட்டிருக்கும். அந்த போர்க்குணத்து காவலர்கள் அவர்கள் வேலை காக்கிறது மட்டும்தான், உணவு தேடுவதில்லை. இதை காப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதே மாதிரி நமக்குள்ள புகை போல இந்த பகை உணர்வு உள்ள புகுந்து ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னா, அது அந்த பயிரை வளர்த்து எடுத்துருச்சு அப்படின்னா இந்த பகை விழவே விழாது, மேலும் மேலும் கூட்டிக்கிட்டே தான் இருக்கும். அமிலத்தில் நீர் ஊற்ற ஊற்ற அமிலத்தினுடைய வீரியம் உயர்வது போல உனக்குள்ள உன்னை கிட்டத்தட்ட உனக்குள்ள ஒரு ராஜ திராவகத்தை வைத்திருக்கும். ஆள் உறங்குவான், அவனுக்குள்ள இருக்கிற அமிழ்தம் உறங்குவதில்லை. அது அவனை எழுப்பிக் கொண்டே இருக்கும், உஷ்ணம் செய்து கொண்டே இருக்கும். பகை உறங்காது, பகைவன் உறங்குவான், நீ உறங்குவாய், பகை உறங்காது. எழும்பொழுதும் அவ்விதமே எழும். பகை உணர்வு விபரீதமானது. தவத்தினாலும் இந்த பகை உணர்வை வீழ்த்த முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பகை உணர்வு எனக்குள்ள இருக்கு, நான் தவத்தினால சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. தவம் செய்ததற்கு உண்டான அந்த நிலைகள் உனக்கு அளிக்கப்படும், அதற்குரிய வரங்கள் அளிக்கப்படுமே தவிர உன்னுடைய பகை உணர்வு போகாது. அதை நீ தான் போக்கணும். அசுரன் பகை உணர்வோடே அமர்கிறான், தவ சித்தி செய்கிறான். ஈரேழு பதினாலு லோகங்களையும் அங்கு கிடுகிடுக்க வைத்து விடுகிறான். அங்கு தன்னுடைய தவாக்னினால் எல்லாத்தையும் தகிக்க செய்திடறான். அங்கு வேண்டும் வரத்தை பெற்று விடுகிறான். பரமன் மீதே கையையும் வைக்க முயன்று விடுகிறான். இவ்வளவுதான் அந்த பகை உணர்வு வேலை. அப்ப இவ்வளவு காலம் இருந்த தவத்தினால அந்த குறைந்தபட்சத்தை தொடுமான்னா தொடாது. முன்ன அது ஆணவம் இல்லாம அடங்கி இருந்திருக்கும். இந்த வரத்தை பெற்றதற்கு அப்புறமேட்டுக்கு ஆணவத்தோடு அது பேராட்டம் பேயாட்டம் ஆடத் தொடங்கிவிடும். பகை உணர்விலிருந்து விலகுங்களின் செல்வங்களே, யாரையும் பகைக்காதீர்கள்.
இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. மனித தேகம் எந்த நிர்பந்தத்திற்காகவும் இனியவை அல்லாத சொல்ல எடுப்பதோ சிந்திப்பதோ கூடவே கூடாது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, என் மாணிக்கங்களே, மறந்து விடாதீர்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட இந்த பகை உணர்வை வளர்த்து கொள்கிறார்கள், மழலைகள்லாம் வளர்த்து கொள்கிறார்கள். ஏன்னா இங்கு வேதம் வாதமாக்கப்படுகிறது, வாதம் வேதமாக்கப்படுகிறது. இதன் பெயரால் அங்கு அங்கங்கு அங்கங்கு நிறைய பேதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்குள் ஒரு இணக்கத்தை கற்றுத்தாருங்கள், விட்டு கொடுக்கறத கற்றுக் கொடுங்கள், சில துன்பங்களை ஏற்றுக்கொள்றதை கற்றுக் கொடுங்கள், சில கசப்பினை ஏற்க கற்றுக் கொடுங்கள், சில பசியை கற்றுக் கொடுங்கள், ஒரு தனிவை கற்றுக் கொடுங்கள், ஒரு பணிவை கற்றுக் கொடுங்கள், எல்லை இல்லாத துணிவை கற்றுக் கொடுங்கள். அங்கு த சத்திய தர்மத்திற்கு எதிரான எந்த காலத்திலும் போராடிடக்கூடாதுன்னு விதைத்து வையுங்கள். இதெல்லாம் மனிதனுக்கு சொல்லப்பட்டிருக்க, மனிதத்துக்கு சொல்லப்பட்டிருக்க நியதிகள். இது கடவுள் கிடையாது, இது கடவுள் கிடையாது. ஏன்னா நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், அவ்வளவுதான். உணவின் கழி கழிவுகள் ஒன்பது நாள் தா தாண்டிட்டா அது எரிபொருள். அது மாதிரி தான் எந்த நம்ம புதைக்கின்றது கடந்துருச்சு அப்படின்னா அது எரிபொருள் ஆயிரும். சத்தியம் சொல்கிறேன். இப்போ அந்த ஒரு மனிதனை பகை உணர்வு தூண்டணும்னா எவ்வளோ வேணாலும் பேசலாம். நீ நடந்ததை எதை பேசினாலும் அவனுக்குள்ள பகை உணர்வு புகும். இந்த கடந்த காலத்துல இருக்க சில நிகழ்வுகளை அல்லது வேற எதை நீ மேற்கோள் காட்டி அதை நீங்க விதைச்சினாலும் அது இங்க உடனே எரியும். வாழ்ற வாழணும், இங்க ஒரு சாந்தியும் சமாதானத்தையும் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். இங்க ஒரு மனிதன் தன்னிறைவோடு இருக்கணும், ஒரு குறைந்தபட்ச நிம்மதியோடு இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எங்கும் சமதர்மம் நிலவணும் அப்படின்னா இனி நடக்க போறதை தான் பார்க்கணும். இனிமேல் அதை எவ்வாறு சரி செய்யறதுங்கிறது தான் பார்க்கணும். ஏதோ இங்க இருந்து அப்படியே வந்து விஞ்ஞான கலர்கள்ங்கிற மாதிரி இவர்கள் இங்க வந்து இங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் காட்டு மிராண்டிகளா இருந்த மனித கூட்டம் அது. அப்படியே நெருப்பு என்னன்னு தெரியாது, நம்மளுடைய இப்ப இன்னைக்கு செய்துகிட்டு இருக்க எதுவும் என்னன்னு தெரியாது. அப்படியே சிறுக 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 புகுது. அங்க பச்சையா இறைச்சியை உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித கூட்டம். அப்ப வனம் எரிய அதுல சில ஊன் வந்து எரிந்து கிடக்க அதை உண்ணும் பொழுது இதை விட இலகுவாகவும் சுவையாகவும் உணரும் பொழுது அதுக்கப்புறமேட்டுக்கு அது சார்ந்த ஞானம் ஞானம் உணவிலிருந்து தொடங்கினது. அதுக்கப்புறமேட்டுக்கு தானே விதைத்து தானே அறுவடை செய்து தானே வாழ கற்ற உலகு. இது ஒரு எல்லை இல்லாத ஞானம்.
ஆமா, இதெல்லாம் அதை நோக்கி நம்ம பயணத்துல போய்கிட்டு இருக்கோம். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒண்ணும் கிடையாது. அதுல இடையில விஞ்ஞானம் புகுந்துருச்சு. இது எதிர்பாராத இடையூறு. இது இந்த இந்த வளர்தலும் இதுவும் ஒரு சேர இணையில. ஏன்னா எந்த இடத்துலயுமே அங்கு பாற்கடல் இருக்குன்னா அங்க நஞ்சு இருக்கும், அமிழ்தம் இருக்கும். ஆனா வேண்டுனது அமிழ்தமா இருக்கும், ஆனா அங்க ஒரு நஞ்சு விளையும். அப்ப அது இங்க செய்யும் பொழுது அது அது எதிரானதையும் செய்திருது இல்ல. அப்ப இந்த இடத்துல இந்த களம் தடுமாறிக்கிட்டு இருக்கு, என்னன்னு புரியல. அந்த நம்மளுடைய கடந்த காலங்கள்லாம் மேன்மையான ஞானங்கள்லாம் வழிநடத்தப்பட்டது. உளவியல்ல இருந்து மருத்துவ இருந்து உணவியல்ல இருந்து வாழ்வியல்ல இருந்து சமூகவியல் அல்லது மொத்த தேச கட்டமைவியல் அப்படின்னு ஒரு எல்லை இல்லாத பலம் பொருந்தினவர்களா இருந்தவர்கள் தான். ஆனா அதுக்குள்ள இது புகுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சத்துள்ள உணவை அங்க அகற்றிட்டு சக்கையான நிறைய உணவுகளை செய்திருச்சு. நேரடியா வேதியியல் அதற்குள்ளர புகுந்து இந்த மனித வளத்தை மனித பலத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இதுதானே சத்தியமான உண்மை. சத்தியம் சொல்கிறேன் செல்வங்களே, நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, இதுல உண்மை இருக்கா இல்லையான்னு பாருங்க. அப்ப நம்ம அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஆதார காரணமா இருக்கிறது பகை உணர்வு, அறியாமை. ஒரு மனிதனுக்கு அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கணும், சில நியதிகள் சொல்லப்பட்டிருக்கணும், சில நல்லவைகள் சொல்லப்பட்டிருக்கணும், இதுல இருந்தெல்லாம் விலகி வாங்குன்னு சொல்லப்பட்டிருக்கணும். ஒரு மனிதன் மேல மா மனிதன் கால் பட்டுட்டா தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா அது அங்கு உணர்த்தப்பட்டது, அங்கு ஒரு இறை இருக்கிறது. சாயந்தரம் விளக்கு ஏத்துறாங்க அப்படின்னா அவங்க அனிச்சை செயலாவே வழிபட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் நமக்கு என்னத்தை போதிக்குது அப்படின்னா, இந்த களம் தெய்வீக இயல்பை உடையது. தெய்வீக இயல்புன்னு கிடையாது, ஒரு ஜீவனை ஜீவ உணர்வோட பார்க்கிறது தான் அது. ஞானம் எதற்கோ வந்ததெல்லாம் கிடையாது, சுத்தமான வாழ்வியல் நெறி, தனி மனித மன மனித ஒழுக்கத்தை உறுதி செய்வதா இருந்தது. சில நிலைப்பாடுகளை நம்ம கடந்த காலத்துல இருந்தெல்லாம் மீண்டெழுந்து வந்துட்டோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் அதெல்லாம் அங்க பிறந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்ப நம்மளே விதைத்து நம்மளே அறுவடை செய்து நம்ம இதற்குள்ளார ஒரு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு, மன நோயற்ற வாழ்வே அங்க பெரும் செல்வம்னு வாழ கற்ற வேலையில இந்த விஞ்ஞானம் புகுந்து அது தன் வேலைகளை செய்ய தொடங்கிருச்சு. அந்த ரங்கத்து களத்துல வைக்க ஆரம்பிச்சிருச்சு, அடிப்படையை களத்துல வைக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆஹ் எதிர்மறையை களத்துல வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எதை காட்டக்கூடாதோ அதை காட்டுனது, எதை செய்யக்கூடாதோ அதை செய்து காட்டுனது, இதெல்லாமே சேர்ந்து இங்க எல்லாத்திற்கும் கல்வி இருக்கு.
இது எவ்வளவு பெரிய ஒரு அபாயமான சூழல் பாருங்களேன். எல்லாத்திற்கும் நல்லதுக்கும் கல்வி இருக்கு, கல்விக்கு கெட்டதுக்கும் கல்வி இருக்கு. அப்ப இது ரெண்டையும் சந்திக்கிற நான் இதற்கு என்ன பயிற்சி பெற்றேன்? ஒரு போர்க்களத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க ஆயுத பிரயோகம், அங்கு தடுத்தாடுறது, தன்னை ஆபத்து வேளையில பாதுகாக்கிறது, அல்லது இப்படிலாம் எவ்வளவோ கல்விகள் இருக்கு. அந்த கல்விகள்லாம் சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமேட்டு தானே களம் புகுகிறார்கள் நம்மை காக்கும் தெய்வங்கள். அப்படித்தானே? அப்ப இதெல்லாம் களத்துல இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பயிற்சி அளிக்கப்பட்டது? அதை யாராவது உறுதி செய்தாங்களா? ஒரு மிருகம் கீழே கிடந்தா சில மிருகங்கள் அதை காக்கிறதுக்கு உண்டான யுக்தியில் ஈடுபடுறது நம்ம காணுகின்றோம். இந்த மனிதன் மனிதனால கண்டுட்டு போக முடியுது. இது என்ன கொடுமை? இதெல்லாம் ஒரே ஒரு காரணம், பகை உணர்வு, சினம். இதெல்லாம் அப்படியே உள்ள இருக்கு. ஒரே மின்சாரம், அங்கு ஒரு நூறு மின் சாதனங்கள் இயங்குகின்றனங்கிற மாதிரி அந்த ஒரு பகை சினம்தான் அது அத்தனையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இப்ப இதை குளிர்வா வைத்திருக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு மனச்சமநிலை அடையணும், நெஞ்சு நிறுத்திருக்கணும், குளிர்ந்திருக்கணும். அங்க பகை உணர்வோடு அவன் இருந்தாலும் அவனை சிரித்து கொண்டே புன்னகையோடு காணணும். அதை நம்ம வான் பொய்த்தாலும் தான் பொய்க்க வள்ளுவம் சொன்னது. இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும் சிரி. அது என்ன தானா அது வந்து வருமா? அதெல்லாம் நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க வழியா தான் வரும். அதை நம்ம அவ்வாறுலாம் காணக்கூடாது. புன்னகையோடு தான் காணணும், பொன்னகையோடு தான் காணணும். அப்பதான் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும். அவ்வாறு தானே சொல்லப்பட்டது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. இந்த பகை உணர்விலிருந்து உங்களை மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த பகை உணர்வுன்னு ஒண்ணு, அந்த அங்கு மல வஸ்து உங்களை விட்டு விலகாது போனால் மேலான இறையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். சத்தியம் சொல்கிறேன், மேலான இறையை இழந்து விடுவீர்கள். அப்பதான் அது புகுவார், அப்பதான் அது விலகும். இது விலகுனாதான் அது வரும். அவ்வாறு தானே இது. இதுல என்ன நம்ம நல்லா சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே சாக்கடை இருக்கு. சரி, உனக்கு ஆத்தாம நம்ம சந்தனத்தை பூசுங்க, அதை பூசுனா எப்படி மணக்கும்? அது புதுவித வாடையை தான் தரும். அப்ப அதை கழுவு முதல்ல. அது எவ்வாறு கழுவுது? அறத்தினாலதான் கழுவ முடியும், நெறியினாலதான் கழுவு கழுவ முடியும், சத்திய தர்மத்தினாலதான் கழுவ முடியும். இங்க இதெல்லாம் என்னுடைய உறவுகள், என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய திசுக்கள், என்னுடைய அங்கங்கள் அப்படின்னு இந்த உணர்வின் பெயரால் இருந்தா தானே எனக்கு இங்க பகை உணர்வு தோன்றாம இருக்கும்.
இங்க ஒரு செயல்களால ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல போட்டி பொறாமைன்னு எங்கேயோ போயிருது, புரிய மாட்டேங்குது. எவ்வளவு வேகமா வேணாலும் செல்ல கற்ற இது தேவைப்பட்ட இடத்துல நிற்க தெரியல, எல்லாம் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு எல்லாம் நின்றுட்டு இருக்கு. ஒரு ஒரு இறை வழிபாடு, இந்த இறை நிலைப்பாடு அப்படின்றதெல்லாம் எதற்காக வந்தது அப்படின்னா நூறு சதம் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு தான். இதெல்லாம் வைத்துக்கிட்டு நீங்க ஒரு இறை அருளெல்லாம் பெற முடியாது, அதெல்லாம் நூறு சதம் பெற முடியாது. அந்த அளவு நளவு தான் இது ஏற்றப்படும். இங்க இதையும் தொட்டுட்டு இதையும் தொட்டுக்கிட்டுலாம் நீங்கெல்லாம் இறை உங்களுக்கு அருளவே மாட்டான். அப்ப இறையும் வெறுக்கும் அப்படின்னா எதுக்கு நமக்கு அந்த பகை உணர்வு, சின உணர்வு? போர்க்களத்துல களமாடுறதுக்கு பேரு வீரம். அது பகை உணர்வு இல்லை, அது வீரம். ஆமா, அது ஒரு திறந்த வழி சொர்க்கம். அது அங்க அவனுடைய திறமை, இங்க என்னுடைய திறமை, அதன் பெயரால் தீர்க்கப்படுவது. அங்க தேவை வந்து வீரியம், வீரம், அவ்வளவுதான். அங்கேயும் பகை உணர்வு தேவையில்லை. உன்னோட உச்சபட்ச வீரத்தை, உன்னோட உன்னுடைய உச்சபட்ச கலையை பிரயோகி, அதோட முடிஞ்சிருச்சு. அப்ப இறையே வெறுக்குதுன்னா நமக்கு எதுக்கு அந்த பகை உணர்வு, சினம் நிறைய இருக்கு என் செல்வங்களே, மறந்துடாதீங்க. ரெண்டையும் வச்சுக்கிட்டு இறைவனை அழைக்க வேண்டியதில்லை. ஆமா, மலம் அகன்ற பின்பு விமலன் தானே தோன்றுவான். அது நம்ம ஐயா அருணகிரி அந்த பாடல்ல உனை தினம் அதுல பாடுவார். இந்த தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தளர் புதிய வினவரோடு, தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தளர் புதிய வினவரோடு, தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தளர் புதிய வினவரோடு, சினத்து நிந்தனை செய்யும் முனிவர் துல மகிழ்வோனி. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தளர் புதிய வினவரோடு, சினத்து நிந்தனை செய்யும் முனிவர் துல மகிழ்வோனி. மறந்துடக்கூடாது, சினத்தை நிந்தனை செய். ஆமா, அந்த முனிவர் தொழுது பொழுது மகிழ்பவனாய் இருக்கிறான். அப்ப அந்த சினத்தை தோன்றுகின்ற சினத்தை நிந்தனை செய்பவர்கள். அப்ப சினங்கிறது தோன்றும், அது ஒரு விளைச்சல். நெல் நான் விதைத்தேன், களையை நெல் மண்ணை விதைத்தது. அப்படி நமக்குள்ள ஒரு விளைபொருளா இருக்கு. ஏன்னா நம்ம இங்கே முன் மாதிரியான ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்டதையெல்லாம் கருதுவோம், எதை எதையோ சிந்தித்துக்குவோம். இங்க நடக்கிறதெல்லாம் ஒன்றும் சீரெல்லாம் இல்லை இந்த உலக அரங்கத்துல, அது பாட்டுக்கு எதேச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டதுதான் வளரும். நம்ம எதுவும் ஆஹ் நம்ம கெட்டது செய்யறவங்க எல்லாம் கேட்டதை செய்யறவங்க, பார்த்ததை செய்யறவங்க, இது ரெண்டையும் கொண்டு சுய கருத்தின் பெயரால இப்படி நம்ம பழகினவர்கள். நமக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதான் உண்மை. சித்த சித் சுத்த சிசுவாய் தான் நம்ம இங்க வைக்கப்பட்டோம். இப்ப இது இடையில வந்தது, இந்த களம் தந்தது, இங்க முன்னமே சரி செய்யப்பட்டிருக்கணும், ஏனோ தெரியவில்லை.
ஆமா, முன்னமெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் நியதிகள் இருந்துச்சு, சத்தியத்தின் மேல தர்மத்தின் பால் இருந்தது. இது கலியினுடைய எல்லை, சத்தியுகத்தினுடைய முதல், கலியினுடைய முடிவும் சத்தியத்தினுடைய முதலும் ஒரு சேர இருக்கு. அதனால இதனுடைய தீவிரத்தை காட்டுது. இல்லை, சத்தியம் அதை ஆக்கிரமித்து விடும். ஆனா இதனால அதை ஆக்கிரமித்தது இது, இனி இதை ஆக்கிரமிக்க சத்தியயுகம் தோன்றி ஆகிவிட்டது. அப்ப என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த சினத்தை நிந்தனை செய்யுங்கள், பகையை பகையுங்கள். இங்க அவ்விதத்துல யாரையுமே கண்டு பழகாதீர்கள். உங்களுடைய மனநோயினுடைய ஆதாரம் அதுவாய் இருக்கிறது. உன்னுடைய இறை அருள் அதனால் பறிக்கப்படுகிறது. அதை நூறு சதம் உன் இறையை வெறுக்கிறான் போது நமக்கு பகை உணர்வு ஏன் வருகிறது என் செல்வங்களே? இந்த ஒரு அடிப்படை பகை உணர்வை கூட வெல்லாம நம்ம எந்த இறை நிலையை எய்த முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் நம்பி வைக்காதீர்கள், அதெல்லாம் ஏமாற்று வேலை. நூறு சதம் அது அகல வேண்டும். மலம் அகன்ற பின்பு விமலம் வைக்கப்படுகிறது. நீயே ஒரு சாதாரண காண காணல் கோணல்கள் இருந்துச்சுன்னா உன்னால உண்ண முடியலையே. அவன் உன்னை விட மேலானவன், மேலானதில் மேலானவன், சிறந்ததில் சிறந்தவன். ஆமா, அப்ப இவன் இது எல்லாத்தையும் உண்றதுக்கு அவன் என்ன பண்ணியான்னு கேக்குறேன். பண்ணிதான் எது இருந்தாலும் சாப்பிடும். அப்ப அவன் இறை பேர் உணர்வுகள் குண குன்றா அறம் வலுவாது, சத்திய தர்மம் வலுவாது, அல்லது அந்த பயணத்தில் இருப்பவன் இவனை தான் அவன் வந்து சரி செய்கிறான், அருள்கிறான். ஏன்னா நம்ம ஒரு அடிப்படையில் முயற்சியில இருக்கணும். அவனும் நம்ம மேலான நிலைக்கு அழைத்து செல்வதற்கு நாடினேன் நாடிற்று நமசிவாயுங்கிற மாதிரி, நான் நாடினேன் அது நாடிற்று, நான் அது திருஅடி நீல நிழலில் எய்தினேன். நான் அந்த முயற்சியில இருக்கணும்ல. நம்ம பாட்டுக்கு நம்ம மேலேயே நமக்கு கோபம், களத்து மேல கோபம், காலத்து மேல கோபம், சக காரியர்கள் மேல கோபம், நம்மளது விரும்பினது அல்லது நோக்கம் என கருதினது கிட்டாததுனால வந்தது, இதெல்லாம் பல்வேறு இருக்கு. இந்த சகம் என்ன தந்தாலும் நீங்கள் பகை உணர்வு எய்தாதீர்கள் என் செல்வங்கள். புகுவதறியாது புகும் பகை உணர்வு புரியவே புரியாது நமக்கு. அந்த களத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் தெரியும். அங்கு கீரியை கண்ட பொழுதுதான் இந்த நாகம் அங்கு சில்லிட்டு நிற்கும். அப்பதான் புரியும் நமக்கு. அது மாதிரி நம்மளுடைய இருக்கிறதே தெரியாது. ஆமா, அதனால அதை சரி செஞ்சுங்க. என் செல்வங்களுக்கு சொல்றதுதான், பகை உணர்வு வேண்டியதில்லை, அதுதான் நிஜம். அப்பதான் அடுத்தது களமாட முடியும். மழலைகளிடத்தில் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் பாடங்களை கற்றுக்க முடியும். ஆமா, தாய் அடிப்பால் மீண்டும் தாயிடம்தான் விளையாட வரும், தாயிடம்தான் அரவணைப்பை தேடும், தாயின் காலை தான் கட்டிக்கொள்ளும். கடுமையா அடிச்சிருவாங்க, வலிச்சிரும், கத்திரும், அதுவும் அப்படி ஏதாவது செஞ்சிரும் சேட்டைகள். அப்ப அது அடிக்கிறாங்கன்னு ஓட தெரியாது, அவங்க மேல குரோதப்பட தெரியாது, இவ்வளவுதான். அந்த வலி மறைஞ்சிருச்சுன்னா அடுத்த விளையாட்டுக்கு தயாராயிரும்.
அப்ப அந்த என்ன நிலை? இன்னைக்கு அவன் சந்தேகப்பட்டாவே எதிரி ஆயிடுறான், வாழ்நாள் எதிரி ஆக்கிக்கிறான். அந்த காணல்ல அவன் பாட்டுக்கு கொஞ்சம் மாற பார்த்துட்டான்னா வேற மாதிரி ஆயிடுறான். அல்லது சொல்லுக்குள்ளார இவன் புரியாம எடுத்துக்கிட்டான்னா கொண்டு வாங்குறது கொன்று வாங்குற மாதிரி அது அங்க வேறையா தெரிஞ்சிருது. அப்போ ஒண்ணுமே நடக்காததை இது உருவகப்படுத்திக்குது. ஆனா மழலை வந்து அடிபட்டாலும் வலித்தது அழுதது அடித்தவரை தான் நாடி சென்றது, அவர்களை வெறுக்கவில்லை. வலி மறைந்தவுடன் அடுத்த விளையாட்டுக்கு தயாராயிடுச்சு. ஏன்னா அது விளையாட வந்திருக்கு. ஏன்னா அது சித்த சுத்தத்தோடு இருக்கு. அதுக்குள்ள குரோதம் கிடையாது, விரோதம் கிடையாது, துரோகம் கிடையாது, பழி கிடையாது, பாவம் கிடையாது, இழிவு கிடையாது, அவம் கிடையாது, மண்ணு தெரியாது, பொண்ணு தெரியாது, மலம் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனந்தமா விளையாட தெரியும். பசித்தாலும் வலித்தாலும் ஒவ்வாத காலத்தில் அழும், மற்றபடி அது சதானந்தத்தில். அதனாலதான் எந்த மனிதர்களுடைய பிறப்பிலும் மழலை பருவம் ஒரு அமிழ்த பருவம் என சொல்லப்படுகிறது. அது ஐயமேற்று உண்பவனுடைய பிள்ளையே ஆனாலும் அவனுக்கு உகந்த காலங்கிறது அவனுடைய பால்யமான மழலை காலமாக தான் இருக்கும். அதற்கு காரணம் இந்த சித்த சுத்தம் தான். இந்த விடாது விடலை வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது பாட்டுக்கு இங்க ஆயிரம் கோணல்களை கேடுகளை அங்க அதற்குன்னு தனியா தன் அகத்திற்குள்ளார அறைகளை செய்து தனித்து வாழ ஆரம்பிச்சிருச்சு. அங்கு இறையையும் விடுவதில்லை, யாரையும் விடுவதில்லை. எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஒரு ரகசிய அறை. ஆம் செல்வங்களே, அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, உங்களை அது கிளர்ந்தலை செய்வாங்க, அல்லது அது எதேச்சியாவே நடக்கும். அதெல்லாம் நம்ம கவனம் செலுத்தணும்னு இல்லைன்னு சொல்றேன். எந்த களத்தை உன்னால எதிர்கொள்ள முடியலையோ அந்த களத்தை மாற்று செல், காரியத்தை மாற்று, அதற்கு ஒரு விலை கொடுத்தாத விலகி செல். நம்ம அதற்கு வரவில்லை, நம்ம நோக்கமும் அது கிடையாது, நூறு சதவீதம் அது கிடையாது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. ஒரு முறை நீங்க பகையை உங்க நெஞ்சுக்குள்ளார விதைச்சிட்டீங்க அப்படின்னா அது விளைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். சொஸ்தம் செய்து கொள்ளுங்கள். உன்னால சில உண்மைகள், உன்னால உனக்குள்ள இருக்க சில பழி பாவங்களை அகற்ற முடியல அப்படின்னா அந்த இறைவனை நாடுங்கள். எதுல நீ பலகீனமா இருக்கியோ அது வேணும்னு அவனிடத்தில் கேளு, கேட்டா தருவான். நமக்கு இங்க என்ன தேவைன்னு புரியாததுனால வந்த சர்ச்சை இதுதான். உனக்கு பலகீனமா இருக்கு, இதுதான் உன்னால எதிர்கொள்ள முடியலன்னு கேளு, அவன்கிட்ட செய்வான். அதற்காக தான் அவன் இருக்கான். இவ்வளோ பெரிய எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற அந்த ஒன்று உனக்குள்ளார ஒரு அக இயக்கமா, உள்ளமா, உணர்வா, உயிரா உனக்குள்ளார தனி இயக்கத்தை வச்சுட்டார். உனக்கு ஒரு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டார். நான் மண் தந்த மண்ணை நீ உணர்ந்தா என்ன, உணராது போனால் என்ன, அது அவ்வளவுதான். அதுக்கு விதிக்கப்பட்ட காலம் வரைக்கும் அது அந்த வாழ்வு வாழ்ந்துட்டு போகலாம். அது தன்னை மன்னனாவும் நினைச்சுக்கலாம், மண்ணாவும் நினைச்சுக்கலாம். நினைப்பு தான் சொல்றேன். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, பகைவை, பகை உணர்வை தவிர்த்து வையுங்கள். நமக்கு இங்கு பகைவர்களே இல்லை, தீயவர்களே இல்லை.
அது அவ்விதத்துல கண்டாதான் அப்ப இங்க இதெல்லாம் எவ்வளவோ நடக்குது அப்படின்னா அதெல்லாம் இயற்கை ஏடு, அந்த எழுத்து இருக்கு, அதெல்லாம் பல விஷயங்கள் நடக்கும். விதி வைக்கப்படும் பொழுது அதுல விதி விலக்கும் ஒன்று இரண்டு வைக்கப்படுவது போல அப்படி இப்படி நடந்திருக்கும். ஆனா ஆதாரம் இதுதான். இங்க யாரும் கெட்டவர்கள் கிடையாது. புன்னகைத்துப்பார், அந்த அந்த மலர் மனம் விரிவடையும். நான் எல்லாருக்குள்ளாரையும் அந்த உயிர் தானே இருக்கு. எல்லோருமே நல்லவர்கள் தானே. அவங்க கோணத்துல போய் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு பல உண்மைகள் தெரியும். இந்த இயற்கை எல்லோருக்கும் வழங்கியிருக்க வேண்டிய அடிப்படை வளங்கள்கள் வழங்காததனால், அல்லது உன்னை காத்த அந்த மனிதர்கள் அவனை காக்காததனால், உன்னை ஊக்குவித்த மனிதர்கள் அவனை ஊக்குவிக்காததனால், உன்னை மன்னித்த மனிதர்கள் அவனை மன்னிக்காததினால், உனக்கு வாய்ப்பு தந்த அந்த உலகம் அவனுக்கு வாய்ப்பு தராததினால், அல்லது சுய அறியாமையினால் எத்தனையோ கேடுகளால அவன் அந்த பிழையை செய்திருப்பான். அவன் அதற்காக பிறந்தவன் இல்லை. பிறக்கையில் எல்லாமே தங்கங்கள் தான் சொல்லுவான். அப்ப நம்ம அவனை சரி செய்ய வேண்டியதுதானே. நான் ஒரு தாயா இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? தவறு நடந்திருக்க கூடாது. வாதி என பிரதிவாதி என வந்தது ரெண்டுமே என்னுடைய அன்பு கண்கள். அது வாதத்துல ஒரு நியாயம் இருக்கு, இது வாதத்துல ஒரு நியாயம் இருக்கு. இது அதை தண்டிக்கணும்னு நினைக்குது, இது அதற்கு தண்டிக்கணும்னு நினைக்குது. இவர்கள் யார் துன்பத்தை அனுபவித்தாலும் எனக்கு வலிக்குமே. இன்ற தாயாய் நான் இருக்கிறேனே, அந்த பெரும் தாய்மை உணர்வு எய்திட்டனே. இப்ப உங்களுக்குள்ள சற்று உள்வாங்கிட்டு போங்கப்பா, நீ கொஞ்சம் விட்டு கொடு, அவன் கொஞ்சம் விட்டு கொடுங்க, போய் அடுத்த வாழ்வு வாழ்றதை பாருங்கப்பா. ஆறுவது சினம் மாறுவது மனம். போய் அந்த இப்போ எல்லாம் வாத விவாதம் தர்க்கம் குதர்க்கம் தண்ட விதண்டா வாதத்திலேயே வாழ்க்கையை ஓட்டுறது. நம்ம வாழ வந்திருக்கு இல்லையா? இதமிகு இதயம் படைத்தவர்கள் இல்லையா? இரு தயவென உடைய இருதயத்தை உடையவர்கள் இல்லையா? இங்கு இது இங்கு இதம் செய்யறதுக்காகவே ஒரு மனித பிறப்பு, அதற்குனே ஒரு ஆறும் ஆறாம் அறிவு பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்கு. இதன் பேரால நம்மளை சமநிலைப்படுத்தி அங்கு பிணக்குகளை நீக்க வேண்டாமா? நமக்குள்ள ஒரு மனித நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டாமா? இதெல்லாம் சொல்றவங்க சொல்லியிருக்கணும், கடைபிடிக்க வேண்டியவங்க கடைபிடித்திருக்கணும். ஆம் செல்வங்களே, பகை உணர்வை அகற்றி வையுங்கள். இங்கு பகைவர்களே இல்லை, சத்தியம் சொல்கிறேன். அதெல்லாம் பகை உணர்வே கிடையாது. அதை நீங்க வெற்றிடம் ஆக்கிட்டீங்க அப்படின்னா உன்னை கொல்ல வருபவன் கூட எதிரியாய் தெரிய மாட்டான். நாம் செல்வங்களே, ஏன்னா அது ஒரு இயற்கையினுடைய சம்பவம் தானே, ஜனனம் மரணம். இங்க அஸ்வத்தாம வத அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லப்படுகிறது. அங்கு தந்தை துரோணன் ஆயுதம் துறக்கிறான். அங்கு யோக நித்திரையில் அமர்ந்து விட்டான். முடிந்தது. வீழ்த்தப்படுகிறான். அதை அவன் உணரவே இல்லை.
அதே போல அந்த போர் நடக்கிறதுக்கு அங்க பார்பரேகன் அப்படின்னு ஒருவர் தன் சிரத்தை வழங்குகிறார். அதான் களப்பலின்னு சொல்றார். அப்படிலாம் ஒரு மரபு இருந்தது ஒரு காலத்துல. அதெல்லாம் அந்த காலத்துல என்ன காரணம்ன்றதெல்லாம் தெரியாது, ஆனா இருந்தது. அப்ப அந்த மனிதனுடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? அவனுக்கு சில நிலைப்பாடுகள் தகுதி இருக்கு, அவனுக்கு திருமணம் ஆயிருக்கணும், மழலைகள் இருக்கணும். அதன் பெயரால் அவனே அவனே எப்படி? இப்ப நம்ம என்ன வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்களேன். இப்ப தியாகம் செய்யறவங்களும் நம்ம நம் தேசத்திற்காக உயிர் கொடுத்தவர்கள்லாம் எத்தனை உயிர் கொடுத்து தானே இந்த மண்ணை நமக்கு சுதந்திரப்படுத்தி கொடுத்தாங்க. அவங்களாம் தன் வாழ்வு பெரிது, தன் உயிர் பெரிது, தன்னுடைய நிலைப்பாடு பெரிதுன்னு கருதி இருந்தால் அதை நம்ம பெற்று இருக்க முடியுமா? இப்ப அந்த நிலையில அவங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும் சிந்தித்து பாருங்கள். நமக்குள்ள ஒரு அறம் இருக்கிறது, நமக்குள்ள ஒரு திடம் இருக்கிறது, ஒரு பிறந்தாலும் உள்ள உறுதி குலையாத ஒரு பெருநிலை இருக்கிறது. அதெல்லாம் நம்ம முதல்ல விரும்பணும், அடையணும், அடங்கணும். பகை உணர்வே இல்லாத நிலை. இங்கு என்னுடைய பந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, வேறு எந்த நிர்பந்தத்திற்கும் நான் ஆட்பட மாட்டேன் அப்படின்னு இருந்து பழகுங்கள் என் செல்வங்களே. சிவமங்கலம்.